வணக்கம். நான் சைதை மீனா பேசுகிறேன். நம்ம மறைந்த ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா நிறைய மேடைகளில் சொல்லியிருக்கிறார் ஒரு வாசகம். ஒரு மனுஷனோட பிறப்பு வந்து சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு வந்து சரித்திரமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். இது அப்படியே இருக்கட்டும். அவை ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, கொடியது இளமையில் வறுமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்ந்து கெட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வறுமையை பார்த்து அதுலேயே அடிபட்டு மிதிப்பட்டு இளமையில் இருக்கிறது அதை விட கொடுமை எதுவுமே இல்லை. அதை அசை போட்டுக்கிட்டு கூட வயசான காலத்தில் கழிக்கலாம். ஆனால் நல்ல வசதியான பிறகு கூட அந்த வயசில் பட்டதெல்லாம் நினைக்கும் போது அதை விட வேற வேதனை எதுவுமே இருக்க முடியாது. அப்படி ஒரு வேதனைகளை நம்ம புரட்சி தலைவர் அனுபவிச்சிருக்கிறார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அவங்க அப்பா வந்து கோபாலமேனன், வடவனூர் மருதூர் கோபாலமேனன் அப்படின்றது. அந்த எம்ஜி அப்படின்றதுக்கு பேர் வந்து வடுவூர் கோபாலமேனன். இந்த மேனன் வந்து அந்த மலையாள வார்த்தை கிடையாது, மேன்மைக்கு உரியவர் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அப்பால பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் தன்னோட கொள்கையை விட்டு கொடுக்காதவர். அப்படி ஒரு அவருக்கு ஒரு பழக்கம், எந்த ஒரு விஷயத்துக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டாரு ஆன்னு சொல்றாங்க. இவர் வந்து வடவனூர்ல வந்து மாஜிஸ்ட்ரேட்டா வேலை பார்த்துருக்கிறார். ரொம்ப நாள் வேலை பார்த்துருக்கிறார். அங்க கோர்ட்ல மாஜிஸ்ட்ரேட்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க சொல்லதான் ரொம்ப வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ சத்யபாமாவை சந்திக்கிறார். சத்யபாமா அம்மா சந்திக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் கண்ணாலம் பண்ணிக்கிறாங்க. இவருக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகி முதல் தாரம் இல்லை போல இருக்குது. அப்போ கல்யாணம் பண்ணின்னு நல்லபடியாக குடும்பம் நடக்குது. அப்போ அவருக்கு வந்து தன்மானத்தை சோதிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அதனால வேலை பார்க்குற இடத்துல அதனால என்ன பண்றாருன்னா தன்னோட வேலையவே ராஜினாமா பண்ணிட்டு வந்துடுறார் கோபாலமேனன்.
வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்த பிறகு மாத வருமானம் நின்று போயிடுச்சு, மாச சம்பளம் நின்று போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டம், வறுமை வர ஆரம்பிக்குது. அப்போது வேலைக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, கேரளாலேருந்து, கேரளா வடவனூர்ல இருந்து மருதூருக்கு, இலங்கையில் இருக்கிற கண்டிக்கு போயிடுறாங்க. கண்டிக்கு. அங்கே கண்டியில் வந்து ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்க சொல்லதான் சத்யபாமா வந்து மூத்த தாரத்து குழந்தைங்களோட சேர்ந்து 4 பேர் இருக்காங்க. 5வது குழந்தையா ஒரு ஆண் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி தான், எம்ஜிஆர் பிறந்த நாள்ல அன்னைக்கு ராத்திரி இவர் அப்துல் கலாம் ஐயா சொன்னார்ல, அந்த சம்பவம் நடக்குது. ஒரு மனுஷனோட பிறப்பு வேணா சம்பவமா இருக்கலாம்னு சொன்னார்ல, அந்த சம்பவம் நடக்குது. அதாவது எம்ஜிஆர் பிறக்கிறார். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஆசிரியராக வேலை பார்க்குறாரு கோபாலமேனன். வருமானம் பத்தலை, 5 பிள்ளைங்க, இவங்க 2 பேர் பெரியவங்க, இதெல்லாம் வச்சுட்டு வேலை பார்க்க அதில் சம்பளம் பத்தலை. அதனால என்ன பண்ணுறாங்க, மறுபடி வந்து கண்டியிலேருந்து பாலக்காடுக்கே திரும்ப வர்றாங்க. பாலக்காடுக்கு வந்துடுறாங்க. எம்ஜிஆர் பிறந்தது ஜனவரி 17, 1917. கண்டியில் நாவல்பிட்டின்ற ஊரில் தான் அவர் பிறந்தார். அவருக்கு வந்து பெற்றவங்க வச்ச பேர் வந்து ராம்சந்தர் அப்படின்னு ஸ்டைலிஷாக வச்சிருக்கிறாங்க. பின்னால் அது வந்து அதோட முழு பேர் வந்து ராமச்சந்திரன் தான். அப்படிதான் நம்மளுக்கெல்லாம் அவர் வந்து அறிமுகமானார். பாலக்காடுக்கு திரும்பின பிறகு கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேற்றம் தெரியுது, கொஞ்சம் வசதி இருக்குது, கஷ்டம் இல்லாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் வந்து என்னன்னா கோபாலமேனனுக்கு உடம்பு சரியில்லாத போகுது. இவர் வந்து தினைக்கும் வேலையிலேருந்து வீட்டுக்கு வர சொல்ல பசங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கின்னு வந்து அவங்க தூங்குறாங்களா, நேரம் கழிச்சு தான் வருவார், ரொம்ப நேரம் ஆயிட்டு அதை தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு வரான். காத்தால எழுந்திரிச்சு பசங்க அத்தையை எடுத்து அவங்களுக்கு பிடிச்சதை இருக்கிறத பார்த்துட்டு சாப்பிடுவாங்களாம். அப்படி ஒரு நாள் பார்க்க சொல்ல எதுவுமே இல்லை காத்தால தலைகாணிக்கு அடியில். அப்போ அம்மா சொன்னாங்களாம், சத்யபாமா அம்மா, இனிமே இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்கப்பா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இனிமே அவர் வேலைக்கு போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே மொள்ள மொள்ள உடம்பு நிலை ரொம்ப மோசமாகுது. கடைசியில் இறந்து போயிடுறாரு. அப்புறம் அந்த அம்மா வந்து வேலைக்கு போக, வீட்டு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து என்னன்னா, இவரோட இடுப்பில் குழந்தைய தூக்கின்னு தான் வேலைக்கெல்லாம் போவாங்களாம். அப்போ அந்த அழகை பார்த்துட்டு யாரோ தத்து கேட்டிருக்கிறாங்க. 8 பிள்ளைய யமனுக்கு கொடுத்தா கூட ஒத்த பிள்ளைய அடுத்தவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்களாம் அம்மா. அந்த இதில் அவங்க அதை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி மட்டும் அவங்க கொடுத்துருந்தாக்கா நமக்கு இப்படி ஒரு மனுஷன் கிடைச்சிருக்கவே மாட்டார்ல. அப்போல்லாம் அந்த வீட்டு வேலை பார்க்குற இடத்துலையும் ஒரு பிரச்சனை ஆகிட்டு அவங்க வேலையை விட்டுட்டு நின்றுடுறாங்க. நின்றுட்டு நாளைக்கு என்ன பண்ணுறதுன்ற யோசனையிலேயே அன்னைக்கு பொழுது நைட்டை கழிச்சிடுறாங்க. காத்தால விடிஞ்சதும் பார்த்தாக்கா ஒருத்தர் வரார். அவர் வந்து அவர் கோபால மேனனோட எம்ஜிஆரோட அப்பாவோட வேலை பார்த்தவர். அவர் வந்து இவர் இறந்த செய்தி கேட்டு விசாரிக்க வந்தவர் வந்து இங்கே குடும்பம் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீங்கள் கும்பகோணத்துக்கு வந்துருங்க, ஏதாவது வேலை பார்த்து பொழைச்சிக்கலான்னு சொல்லிடுறார். சரின்னு அதே மாதிரியே கிளம்பிடுறாங்க. கும்பகோணத்துக்கு வந்துடுறாங்க. பின்னாளில் வந்து இந்த மாதிரி ஒரு குடும்பம் பிழைப்புக்காக சென்னைக்கு வந்தப்போ எம்ஜிஆர் தற்செயலாக அவங்கள பார்த்துருக்கிறாரு. அவரே அப்போதான் நாடகங்கள்லாம் நடித்து சின்ன சின்னதாக அண்ணன் தம்பி சின்ன சின்னதாக நாடகங்கள்ல நடித்து வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அம்மாவுக்கு வந்து வேலையிலேருந்து விடுதலை கொடுத்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேஷத்துலலாம் நடிச்சுட்டு சினிமாலையும் சின்ன சின்ன வேஷத்தில் யாருன்னே தெரியாத அளவுக்கு நடிச்சிருக்கிறார். கடைசியில் ஒரு படத்தில் வந்து கொஞ்சம் பெரிய சீனு ஹீரோவாக நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சப்போ அவருக்கு அட்வான்ஸ் 25 ரூபாய் கிடைச்சதான். 25 ரூபான்றது அப்போ ரொம்ப பெரிய விஷயம். அந்த 25 ரூபாய அந்த ஒரு குடும்பம் வந்து பிழைப்புக்காக சென்னைக்கு வந்திருக்குன்னு சொன்னல, அவங்களுக்கு அந்த 25 ரூபாயில 3 பங்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. 5ல 3 பங்கு கொடுத்துருக்காருன்னா 15 ரூபாயை கொடுத்துருக்கிறாரு. 15 ரூபாய் அவங்களாண்ட கொடுத்துட்டு 10 ரூபாய் எடுத்துட்டு போய் அம்மாவாண்ட கொடுத்துருக்காரு. அப்போ வந்து சக்கரபாணி கேட்டிருக்கிறாரு எம்ஜிஆர் அண்ணன், என்னப்பா உனக்கு எவ்வளோ கிடைச்சது, நீ 10 ரூபாய் தான் கொடுக்குற அப்படின்னு சொல்ற. எம்ஜிஆர் விபரத்தை சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு போயிட்டாரு. அவங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அவன் கொடுக்கறதுக்காக பிறந்தவன், நீ அவனை எதுவும் கேட்காத, விட்டுரு அப்படியே அவன் இஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்கிறான். அவன் கொடுக்கறதுக்காக பிறந்தவன் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அம்மா வாக்கு பின்னாடி எவ்வளோ பழிச்சது.
அப்புறம் எம்ஜிஆர் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சினிமாவில் பெரிய ஆளாயிடுறாரு. பெரிய ஆளாகி ஒரு பட விஷயத்துக்காகவோ எதுக்கோ எம்ஆர் ராதா அவங்க வீட்டுக்கு வராரு. வந்து வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கும்போது எம்ஜிஆரை அவர் சுட்டுறார். இது ஊர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. எம்ஜிஆரை சுட்டுறார். அவங்க அம்மாவும் இல்லை, அப்போ இறந்துடுறாங்க. சுட்ட பறவு அவர் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் அந்த தொண்டையில் இருக்கிற குண்டு வந்து ஒரு பகுதி அங்கேயே தான் இருந்ததா, தொண்டையிலே தான் இருந்ததா சொல்கிறாங்க. இடது காது பக்கம் வந்து குண்டு பாஞ்சது. அதனால அவரோட இடது காதில் வந்து கேட்குற அந்த திறன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. தொண்டையும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து நம்ம வந்து டைலாக் பேசும்போது வேற ஒரு மாதிரி குரலோட தான் நம்ம பார்த்துருக்குறோம். அதுவே பெரிய புண்ணியம். அப்புறம் ரசிகர்களோட பிரார்த்தனை அதெல்லாம் சேர்ந்து தான் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவருடைய உடல்நிலை மோசமாகி இருந்தாலும் 5 தரம் அவர் வந்து முதல்வராக இருந்திருக்கிறார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மூளையில் கட்டி இருதய கோளாறு. அப்புறம் அவர் ஆஸ்பத்திரிக்கு போனது, அமெரிக்கா போனது, அவருக்காக மக்கள் பிரார்த்தனை பண்ணது, அவர் நல்லபடியாக திரும்பி வந்தது. திரும்பி வந்து கொஞ்ச நாள் நல்லபடியாக இருந்துட்டு அப்புறம் இறைவனடி சேர்ந்தது எல்லாமே நம்மளுக்கு தெரியும் இல்லையா? எப்படி இளமையில் வறுமை, சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை பறி கொடுத்துட்டு குடும்பத்தை தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதுகாத்துக்க வேண்டிய நிலைமை. ஏற்கனவே 5 பேர் மொத்தம், அதில் 2 பேர் இறந்துட்டாங்களா முதல்லையே. அந்த மிச்சம் இருக்கிறவங்கள தன்னோட தோளில் தூக்க வேண்டிய கஷ்டம். அப்புறம் அரசியலுக்கு வர்றது, அதில் இருந்து சாதிக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. சினிமாலையும் அவருக்கு ஓயாத ஒழியாத வேலை. சொல்லுவாங்க, சாப்பிட நேரம் இருக்கும்போது சாப்பாடு இருக்காது, சாப்பாடு இருக்கிற நேரம் வந்து சாப்பிட நேரம் இருக்காது. அப்புறம் வசதி இருந்து என்ன பண்ண? இதெல்லாம் அனுபவிச்சதுனால தான் அவர் வந்து பின்னால் நிறைய இந்த சாப்பாடு வந்து அவர் வீட்டில் ஒரு அணையா அடுப்பு இருந்துருக்குது, வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அப்படிலாம் இருந்திருக்கு. ஆனால் இளமையில் வறுமை, பெற்றவங்களை சின்ன வயசுலேயே பறி கொடுத்தது, அப்புறம் இந்த சினிமாவில் இருந்து அடிபட்டு மிதிபட்டு முன்னேறி வந்தது, அப்புறம் வந்து அரசியல்லையும் அவ்வளோ இதுக்கு ஆளாகி நெருக்கடிக்கு ஆளாகி பெரிய ஆளானது. அதுக்கப்புறம் உடம்பு முடியாமல் போயிட்டு இது போனது, அவர் இறந்தது. ஆனால் சும்மா இறக்கலல்ல. அவர் என்ன கலாம் ஐயா என்ன சொன்னார்? ஒரு மனிதனோட பிறப்பு வந்து சாதாரணமாக சம்பவமாக இருக்கலாம், ஆனால் அவனோட இறப்பு வந்து சரித்திரமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய மேடைகளில் சொல்லியிருந்தா கூட ஒரு மேடையில் அவர் சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தம்ன்றாங்க. என்னன்னா, எம்ஜிஆரோட காது கேளாதோர் பள்ளி, அவர் தன்னோட சொந்த சம்பாத்தியத்தில் அவர் வந்து அந்த பள்ளிக்கு உயில் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காரு. அந்த பள்ளி மேடையில் இருந்து தான் கலாம் இந்த வார்த்தையை ஒரு தரம் சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதனோட பிறப்பு சம்பவமாக இருக்கலாம், அதான் இறப்பு சரித்திரமாக இருக்கணும். அது பொருத்தமான இடம், பொருத்தமான மனிதருக்கு சொன்ன வார்த்தை மாதிரி. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தவர் வந்து மக்களுடைய மனங்களை எல்லாம் திருடி இன்னைக்கும் ஒரு பேசு பொருளாக நம்மளுக்கெல்லாம் அவர் வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிருக்கார், வாழ்க்கை பாடத்தை கொடுத்துட்டு போயிருக்கார். அதை தான் உங்களோட நான் இன்னைக்கு பகிர்ந்துனேன். இது பிடிச்சிருந்தாக்கா நீங்களும் உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் போட்டியில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.